இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 22ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 7ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமையான விஷயங்களை பத்தி அலசி ஆராய்வது, குழந்தைகள், அதுவும் ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த நாள் நீங்க ரொம்ப முக்கியமான முடிவுகள் எடுக்கிற மாதிரி வரும். நிறைய பேர் தூரமான பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு ஃபேமிலிக்குள்ள நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க ஏத்துக்கிற மாதிரி ஒரு நிலைமை நீங்க உண்டாக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு அஸ்திவாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், போர் போடுறது, அந்த மாதிரி எண்ணங்கள், வீடு சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள், சட்ட பத்திரங்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதெல்லாம் நீங்க பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்கு. பொதுவா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நண்பர்கள் உங்ககிட்ட வந்து ஒரு ஆலோசனை கேட்பாங்க. நீங்க கொடுக்குற ஆலோசனை சூப்பரா வேலை செய்யும். 10 பேருக்கு இன்றைய நாள் நீங்க உதவிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பைப்பிங் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, ஹைவே சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கனெக்டா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாமனாருடன் ரொம்ப முக்கியமான நட்பு இன்றைய நாள் உறவுகள் மேம்படக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதித்யன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வெறும் உண்மை மட்டும்தான் இன்றைய நாள் தெரியும். ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவீங்க. எதெல்லாம் எது கரெக்டு எது தப்புன்னு யார் என்ன சொன்னாலும் சரி சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல கவனமா இருக்கணும். தலைவலி வேதனைகள், வீட்டுல குழந்தைகள், மூத்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுல அம்மா அப்பாவோட ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுத்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிழி பச்சை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது சொந்த ஊருக்கும் நீங்க இருக்கிற இடத்துக்கும் ஏதாவது ஒரு டிராவல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐ மீன் பிரயாணங்களினால் இன்றைய நாள் பெரிய அளவுக்கு ஏற்றம், பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா எப்பெல்லாம் இந்த பிரயாணங்கள் இருக்கோ அந்த நாள்ல நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. பலவிதமான சங்கடங்கள் பொதுவாக நிவர்த்தி ஆகும். அதாவது நிறைய விஷயங்கள்ல உங்க முயற்சிகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எடுக்கிற காரியங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ரொம்ப நல்லா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிகவும் வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்க போறது. ஹெல்த் மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. மெயினா உடம்பு ரொம்ப டவுனா இருக்கிறது, விட்டமின் டி டெஃபிஷியன்சி ஜாஸ்தியா இருக்கிறது. நல்லா வாக் பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரின் சிவப்பு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. ரொம்ப அதிர்ஷ்டகரமா இருக்கும். பணப்புழக்கம் லாபம் எல்லாமே இருந்தாலும் நண்பர்கள் மூலியமா அன்பு தொல்லைகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்ககிட்ட இருந்து எதையுமே தட்டி பறிக்க முடியாது. அதை மட்டும் நீங்க நல்லா பார்த்துட்டா போறோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ரொம்ப ஜோரா இருக்கும்னு சொல்லலாம். நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபேமிலிக்குள்ள நிறைய பஞ்சாயத்துக்களை நீங்க இன்றைய நாள் தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். பசங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, அம்மாவுக்கும் மருமகளுக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, இல்ல உங்க மருமகனுக்கும் மாமனாருக்கும் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதாவது உட்காந்து நீங்க ஃபெசிலிட்டேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய பெரிய மனிதர்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவாகவே உங்களுடைய வாய்மொழியாக நீங்க எதை சொன்னாலும் சரி, எடுக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வீட்டுல பெரியவங்களுடைய விஷயத்த கரெக்டா நம்ம பண்ணிடணும். அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும், உதவிகள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அம்மா அப்பாவுக்கு, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு யாருக்கும் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஹெல்ப் தேவைப்படும். அந்த ஹெல்ப் இந்த நாள் நீங்க பண்ற மாதிரி வரும். ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா வயிறு உபாதைகள், பேக் பெயின், அதே மாதிரி லைட்டா தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்ல குடைச்சல் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு பசங்களுக்கும் இல்லைன்னா அப்பாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கொடுக்கலாம். அவ்வளவுதான். மற்றபடி பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் சூரியன், சனி பார்வையில் இருக்கிறது. ஸோ பேசிக்கலி வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். இல்லைன்னா தொல்லைகள், அன்பு தொல்லைகள், இதுக்குள்ள பண்ணணும், எனக்கு இப்பவே பண்ணி கொடுங்க, இப்பவே இது வாங்கி கொடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொல்லைகள் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளாலையும் கொஞ்சம் சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும்னு சொல்லலாம். பெருசா டென்ஷன் கிடையாது, அதாவது பியூரா அன்பு தொல்லையா மட்டும்தான் நீங்க எடுத்துக்க முடியும். அது மாதிரி பிரத்தியார் யார் புது மனுஷாங்க இருக்காங்களோ அவங்க மூலியமாக சின்ன சின்ன சங்கடங்கள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பௌத்தராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மருத்துவர்களுக்கு இந்த நாள் வேலை அதிகமாக இருக்கும். மருத்துவ பணியில் இருக்கிறவர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு, கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே மாதிரி குழந்தைகள் மூலியமாகவும் இன்றைய நாள் கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த வேலையை நீங்க ரொம்ப ரசிப்பீங்க. அந்த வேலையை ரொம்ப நீங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அற்புதமான நாள் சொல்லும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.